வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்னம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
கடுமையான விதிகளை நடைமுறைப்படுத்த தயாராகும் தேர்தல்கள் ஆணைக்குழு. நிறுத்தப்பட்ட நிகழ்ச்சிகள். பொலிஸ் மா அதிபர் நியமனம் உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஏற்க மாட்டோம், பிரதமர் அதிரடி அறிவிப்பு. ஜனாதிபதி ரணில் பதவி விலக வேண்டும், சட்ட ரீதியான தடைகள் இல்லை, சபையில் சஜித் பகிரங்கம். பரபரப்பாகும் இலங்கை அரசியல் களம், அதிகரிக்கும் ஜனாதிபதி வேட்பாளர்களின் எண்ணிக்கை. பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் திங்கட்கிழமை இறுதி முடிவு. இன்று நள்ளிரவு முதல் பானின் விலை குறைப்பு. எத்தகைய தடைகள் வந்தாலும் நீதி திட்டங்கள் நிறுத்தப்படாது, பாதுகாப்பு அமைச்சர் திட்டவட்டம். திருமலையில் நோர்வே நாட்டு பெண் எடுத்த விபரீத முடிவு, தவிக்கும் 4 மாத குழந்தை.
சுதந்திரமான தேர்தலுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் அரசியல் தலையீடுகளால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சுமார் 30 உற்சவங்கள் மற்றும் நிகழ்ச்சிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார்.
ஆணைக்குழுவிற்கு கிடைத்த முறைப்பாடுகளின் பிரகாரம் குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். அரசியல் தலையீடு காரணமாக வாக்காளர்களுக்கு நியமனம் வழங்கல், பொருட்கள் விநியோகம் போன்ற பல திட்டங்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்டதன் பின்னர் உத்தியோகபூர்வ குழுக்கள் இந்த விடயத்தில் கடுமையாக செயற்பட தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தல் ஆணைக்குழுவினால் பிறப்பிக்கப்படுகின்ற உத்தரவுகளை உரிய முறையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலை நடத்துவதற்கு அனைத்து வேட்பாளர்களும் உத்தரவுகளை பின்பற்ற வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பொலிஸ் மா அதிபரை சேவையிலிருந்து இடைநிறுத்தம் செய்த உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஏற்க முடியாதென பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
பொலிஸ்மா அதிபர் பதவி வெற்றிடமில்லை எனவும் பதில் பொலிஸ்மா அதிபரை ஜனாதிபதியால் நியமிக்க முடியாது என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று விசேட உரையாற்றிய போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் திகதியை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ள நிலையில் பதில் பொலிஸ்மா அதிபரை நியமிக்க ஜனாதிபதிக்கு அதிகாரம் இல்லை என்று பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய பொலிஸ்மா அதிபரை இன்னமும் பொலிஸ்மா அதிபராக பதவி வகிக்கின்றார் என்றும் பிரதமர் நாடாளுமன்றில் மேலும் தெரிவித்தார்.
பொலிஸ் மா அதிபரை நியமிப்பதற்கான தீர்மானம் சரியானது, சட்டப்பூர்வமானதும் அரசியலமைப்புக்கு உட்பட்டது மற்றும் நல்லெண்ண அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவு என சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார்.
இன்று வெள்ளிக்கிழமை நாடாளுமன்றில் பொலிஸ்மா அதிபரின் நியமனம் குறித்து கருத்து தெரிவிக்கையில் சபாநாயகர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், நாம் எந்தவொரு தவறான தீர்மானத்தையும் எடுக்கவில்லை. அரசியல் அமைப்பிற்கு அமைய நியாயமான சரியான தீர்மானத்தை ஆழமாக சிந்தித்துத்தான் எடுத்துள்ளோம். ஏனையோருக்கு அந்த தீர்மானம் தவறாக தோன்றலாம், ஆனால் நாம் மனச்சாட்சிக்கு அமைய சரியான முறையில் அந்த தீர்மானத்தை எடுத்தோம். நான் வீட்டிலிருந்து இந்த தீர்மானத்தை எடுத்ததாக கூறியமையும் முற்றிலும் பொய்யாகும். 5 உறுப்புரைக்கமையவே எனக்கான வாக்கினை நான் பயன்படுத்தினேன்.
41C உறுப்புரைக்கமைய அரசியலமைப்பு பேரவையின் அனுமதியுடன் நாடாளுமன்றின் அங்கீகாரத்துடனும் பொலிஸ் மா அதிபர் நியமனம் நியாயமானது. எனவே இந்த பதவியில் வெற்றிடம் ஏற்பட்டால் அதனை தீர்ப்பதற்கு படிமுறைகள் உள்ளன அல்லது நீதிமன்றமே இதற்கான தீர்வினை வழங்க வேண்டும். ஜனாதிபதிக்கு கூட இது தொடர்பில் தீர்மானிக்க முடியாத நிலைமையே தற்போது காணப்படுகின்றது என்றார்.
பொலிஸ்மா அதிபரை நியமிக்க முடியாவிட்டால் ஜனாதிபதி பதவி விலக வேண்டும் என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றில் இன்று உரையாற்றும் போது எதிர்க்கட்சித் தலைவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். பதில் பொலிஸ்மா அதிபரை நியமிப்பதற்கு சட்ட ரீதியான தடைகள் ஏதும் இல்லாத நிலையில் ஜனாதிபதியால் பதில் பொலிஸ்மா அதிபரை நியமிக்க முடியாது என்று கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஜனாதிபதி இந்த பிரச்சனையில் இருந்து தப்பிக்க முடியாது. அவர் இன்னும் ஜனாதிபதியாக இருக்கின்றார். ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் என்பதற்காக அவர் தனது பொறுப்புகளிலிருந்து விலக முடியாது. அவரால் இதை செய்ய முடியாவிட்டால் ஜனாதிபதியை பதவி விலகச் சொல்லுங்கள் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவுள்ள வேட்பாளர்களின் எண்ணிக்கை 12ஆக அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
எனவே இந்த முறை ஜனாதிபதி தேர்தலுக்கு மிகப்பெரிய வேட்பாளர் பட்டியல் தயாரிப்பதற்கான ஏதுநிலை உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா, தேசிய மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நீதி அமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்ஷ, நாடாளுமன்ற உறுப்பினர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா, மௌபிம ஜனதா கட்சியின் தலைவரும் தொழிலதிபருமான திலித் ஜெயவீர ஆகியோர் களமிறங்குவது உறுதியாகியுள்ளது. மேலும் தொழிலதிபர் தம்மிக்க பெரேரா, பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் ஜானக ரட்நாயக்க, முன்னாள் அமைச்சர் ரொஷான் ரணசிங்கயன் மற்றும் மிகிந்தலை ரஜமகா விகாரையின் விகாராதிபதி தம்மரட்ன தேரர் ஆகியோரும் களமிறங்குவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகரித்துள்ளன. இதேவேளை வடக்கு கிழக்கினை பிரதிநிதித்துவப்படுத்தி தமிழ் மக்கள் சார்பாக பொது வேட்பாளர் ஒருவர் போட்டியிடவுள்ளார். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி GR ஜெயவர்தனவின் பேரனும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதாக முன்னதாக அறிவிக்கப்பட்டது. ஜனாதிபதி தேர்தல் தேதி இன்றைய தினம் வெளியாகிய பின்னர் வேட்பாளர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு வட்டாரங்கள் கூறுகின்றன.
2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளர் தொடர்பில் எதிர்வரும் திங்கட்கிழமை இறுதி முடிவு எடுக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினர் தெரிவித்துள்ளனர்.
இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போட்டியிட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஜனாதிபதி சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி டொனால்ட் சி பெரேரா இந்த கட்டுப்பணத்தை வைப்பிலிட்டுள்ளார்.
பானின் விலை இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் குறைக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
அதன் அடிப்படையில் 450 கிராம் நிறையுடைய பானின் விலை 10 ரூபாவினால் குறைக்கப்படவுள்ளதுடன் நாடு முழுவதும் குறித்த விலை குறைப்பு அமல்படுத்தப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். எனினும் ஏனைய பேக்கரி உற்பத்திகளின் விலை குறைக்கப்படாது என்று அவர் தெரிவித்தார்.
கொழும்பில் ஆகஸ்ட் மாதம் 2ஆம் திகதி நேரடியாகவும் மெய்நிகர் மூலமாகவும் அரசியல் குழு கூட்டம் நடைபெறவுள்ளதோடு இதன்போது செப்டம்பர் 21 ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஆராயப்பட்டு அதிகாரப்பூர்வ தீர்மானங்கள் எடுக்கப்படும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் கூறியுள்ளார்.
மேலும் தமிழ் முற்போக்கு கூட்டணி பங்கு பெறுகின்ற எமது அரசாங்கம் விரைவில் உருவாகும் என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கிறது. தமிழ் முற்போக்கு கூட்டணி வெறும் வாய்ப்பேச்சில் காலத்தை கடத்தும் கட்சியல்ல. இதனை நாம் எமது முதல் கட்ட 2015 தொடக்கம் 2019 நல்லாட்சி காலத்திலேயே நிரூபித்துள்ளோம். அன்று நாம் ஆரம்பித்து வைத்த பல முற்போக்கு பணிகள் இன்று நின்று போயுள்ளன. அவற்றை மீள ஆரம்பிக்க நாம் மீள ஆட்சிக்கு வர வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம். வாழ்வாதாரம், காணி உரிமை, வதிவிட வீட்டு காணி உரிமை, இடைக்கால சம்பளம், கல்வி, சுகாதாரம் ஆகிய அனைத்து துறைகளிலும் மறுமலர்ச்சியை தமிழ் முற்போக்கு கூட்டணி ஏற்படுத்தும். எமது ஆட்சியில் மலைநாட்டு பெருந்தோட்ட மாவட்டங்களில் தனி வீடுகளை அமைக்க இந்திய வீட்டு திட்டத்திற்கு நாம் தடையின்றி காணி வழங்குவோம். இது தவிர சுயமாக சொந்த வீடுகளை கட்டிக்கொள்ளவும் காணி வழங்குவோம். உழைத்து வாழ கொழும்பு உட்பட மாநகரங்களில் குடியேறி இன்று வாடகை வீடுகளில் வாழும் மக்களுக்கு தொடர்மாடி மனைகளை வழங்குவோம். இவ்வாறு அவர் தனது செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார்.
போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் குற்றவாளிகளுக்கு எதிரான நீதி நடவடிக்கைகள் எத்தகைய தடைகள் வந்தாலும் தடுக்கப்படாது என பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார்.
பதில் பொலிஸ்மா அதிபர் ஒருவர் சிபாரிசு செய்யப்பட்டுள்ளாரா என ஊடகங்கள் எழுப்பிய கேள்விக்கு அவர் இவ்வாறு தெரிவித்தார். அத்துடன் நீதி நடவடிக்கைகளின் கீழ் கைது செய்யப்பட்ட போதைப்பொருள் கடத்தல்காரர்களை காப்பாற்றவும் கைதுகளை தடுக்கவும் பலர் முயற்சித்ததாகவும் அமைச்சர் இதன்போது தெரிவித்தார். மேலும் பொலிஸ்மா அதிபர் பதவியில் இல்லாவிட்டாலும் நீதி திட்டம் நிறுத்தப்படாது எனவும் அவர் இதன்போது தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள மருந்தகம் ஒன்றில் மரணச்சடங்கு இடம்பெற்றதாகவும் ஆகையால் மருந்துகள் சரியான களஞ்சியப்படுத்தலின்றி இடமாற்றப்பட்டுள்ளதாகவும் எழுந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் தற்போது விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
இதுகுறித்து தெளிவுபடுத்தும் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றினை குறித்த மருந்தகத்தின் உரிமையாளரின் கணவரான வைத்தியர் ஜோகானந்த் நேற்றைய தினம் நடத்தியிருந்தார். எமது வீடு மற்றும் மருந்தகம் என்பன தனித்தனியாக அமைந்துள்ளன. இரண்டுக்கும் வேறு வேறான ஆதன இலக்கங்கள், அமைவு சான்றிதழ்களும் உள்ளன. இரண்டுக்கான வாயில்களும் வேறு வேறாக உள்ளன. அண்மையில் எனது உறவினர் ஒருவர் உயிரிழந்திருந்தார். இந்த நிலையில் 2 நாட்கள் அவரது பூத உடலானது மருந்தகத்தில் வைக்கப்பட்டிருந்ததாக பொய்யான தகவல்கள் பரப்பப்பட்டிருந்தன. இது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது. மரணச் சடங்கு நடைபெற்றது எனது மாமியாரின் வீட்டில். அந்த வீடானது மருந்தகத்திற்கு பின்னால் வேறாக உள்ளது. அடுத்ததாக மருந்துகள் இடமாற்றப்பட்டதாக கூறப்பட்டது. மருந்தகம் பூட்டப்பட்டிருந்ததனால் மருந்துகள் அவையும் விநியோகிக்கப்படவில்லை. இதனை எமது மருந்தகத்திற்கு வந்த உணவு பரிசோதகர்களும் உறுதிப்படுத்தியிருந்தார்கள். மரணச்சடங்கு நடைபெற்ற வேளையிலே மருந்து விற்பனை இடம்பெற்றிருந்ததாக காட்டுவதற்காக திட்டமிட்ட நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. நான் மயானத்திற்கு சென்று தகன கிரியைகளில் ஈடுபட்டுவிட்டு மருந்தகத்திற்கு வெளியே இருந்தேன். அந்த வேளையில் ஒருவர் வந்து கண்ணுக்கு விடக்கூடிய மருந்து போத்தலை காட்டி, இந்த மருந்து உங்களது மருந்தகத்தில் மாத்திரம் இருந்ததனால் உங்களிடமே வாங்கினேன், தற்போது மிகவும் அவசர தேவையாக உள்ளதால் இந்த மருந்தினை வாங்க வேண்டியுள்ளது, எங்கே வாங்கலாம் என கேட்டிருந்தார். அதற்கு நான் இது குறித்து எனக்கு தெரியாது, எனது மனைவியிடம் கேளுங்கள், அவர் இதனை எங்கு வாங்கலாம் என கூறுவார் என்று நான் அவருக்கு கூறினேன். அவர் மனைவியிடம் சென்று குறித்த மருந்து குப்பியை வழங்கி இதனை எங்கே வாங்கலாம் என வினவியுள்ளார். குறித்த மருந்து குப்பியை வாங்கி பார்த்த எனது மனைவி, இது எம்மிடம் இல்லை, அருகிலுள்ள மருந்தகத்திலோ அல்லது யாழ்ப்பாண நகரில் உள்ள மருந்தகங்களிலோ வாங்கலாம் என கூறி அவரை அனுப்பி வைத்தார். அவர் சூட்சுமமான முறையில் ஒரு கேமராவினை வைத்து அதனை படம் பிடித்து நாங்கள் மருந்து விற்பனை செய்ததாக காட்ட முற்பட்டுள்ளார். சுகாதாரத்துறையினருக்கு எதிராக எனது மனைவியினால் கொழும்பு மேல்முறையீட்டு நீதிமன்றில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதுடன் அந்த வழக்கு நடைபெற்று வருகிறது. அந்த வழக்கு நெருங்கி வருகின்ற நிலையிலேயே இவ்வாறான பழிவாங்கல் சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றன. கடந்த தீபாவளி தினம் ஒன்றிலும் திட்டமிட்டு எமது மருந்தகம் மீது இவ்வாறு ஒரு பழிவாங்கல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. எனவே மக்கள் இது குறித்து தெளிவாக இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த இரவு அஞ்சல் ரயிலில் மோதி இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக எல்ல போலீசார் தெரிவித்தனர்.
தெமோதர கவரவெல பிரதேசத்தில் நேற்று காலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 26 வயதுடைய ஜெபமாலா மரியஞ்சோதி பெர்னாண்டோ என்ற இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலம் அதே ரயிலில் இருந்து எடுத்து செல்லப்பட்டு ஹாலிஎல்ல நிலையத்தில் எல்லா போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக ரயில்வே திணைக்களத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார்.
திருகோணமலை உப்புவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட துவரங்காடு புதுக்குடியிருப்பு பகுதியில் இளம் தாயொருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார்.
இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. நோர்வே நாட்டின் பிரஜா உரிமையை கொண்ட டீனா சிரில் என்ற 32 வயதுடைய 4 மாத குழந்தையின் தாயொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நோர்வே நாட்டில் வசித்து வந்த இவர் ஒரு வருடத்திற்கு முன்னர் இலங்கைக்கு வந்து திருமணம் செய்து திருகோணமலையில் கணவனுடன் வசித்து வந்துள்ளார். பின்னர் குடும்பமாக நோர்வே நாட்டிற்கு செல்ல இருந்ததாகவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை உப்புவெளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.